தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணும்ன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்கள் நடத்திக்கிட்டு வர சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணனும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

என்னாட்டுக்கு பொண்ணாடா வாழ்ந்து வரக்கூடிய முனுசாமி ரமேஷ் முனுசாமி ரமேஷ் இவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக பாராட்டி ரூபாய் நூற்று ரூபாய் உள்ளார்கள் உனக்காகவா மன்னிக்கவும் எங்கள் குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடிய நாகராஜ் ஐயா அவர்களை பாராட்டி ரூபாய் நூற்று ரூபாய் ஐயா அவர்கள் வழங்கியுள்ளார்கள் நன்றி கலந்த வணக்கம் மாமா ஒன்னும் இல்லைங்க ஒன்னும் இல்லாததுக்காக வந்து ஆயுதுங்க ஏதோ சொல்ல வராய் இரு ஒன்னே சொல்லிட்ட அபர நான் சொல்ல மாட்டேன் இரு இரு என்னாச்சு நம்ம பொண்ணு கல்ல தேளு அம்மா என்னாச்சு பேய் அந்த லவ் பண்ற நான் பூஜாவை நான் புள்ள அது பேரை நான் ஏய் ஐயோ ஐயோ போய் லவ் பண்ண இல்ல எம் காசி அவர்கள் எங்கள் நாடகமன்றத்தை பாராட்டி நூற்றி ஒரு ரூபா அம்பளிப்பாக திருக்கிறார் அவருக்கு நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் சாரு எனக்கு தவறு நம்முடைய தவறு ஏன் என் திருவருமா திருமணம் வயதான மகளுக்கும் இதுவரும் திருமணம் செய்து கொண்டு வர அவளுக்கு ஒரு வகளை பார்த்த வன முடி திறந்தாள் அவளை இப்படி செய்வாளா கல்யாணம் பண்ணி ஆசைப்படுற அவ லவ் பண்ற விஷயம் எல்லாருக்கும் எல்லாம் நாட்டுக்கு தெரிஞ்சு கொடுத்தேன் மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான் ஆஹ் எங்கிட்ட சொன்னோம் நான் பண்ணி மாட்டான் டெய்

வியாஜிங்கறறான் குல்கோசா பாப்போ ஆமா அத வந்த மனுவேளையை பெற்ற அந்த பச்சிலை வேல்விடி சாஸ்திரமடைது எவனாவது குடிப்பானா சடப்பாலை எவனாவது ருசிபானான வேல்விடி ஒரு எச்சில் பட்டக்களே அதை கட்டலாம் கட்டி வைத்திருக்கிறோம் ஆமா நீ வாடியா

அம்மா நீ காலாலினது வேலைய கரத்தால் செய்ய கூடியவன் உன் மைத்துனன்னுடைய பேச்சையனால் வேற முடியாது முடியாது அப்படி இருக்க ternary அனிமேகளை பெற்றெடுத்த பட்சலை ஒரு நான் திருமண செய்து கொள்ள வேண்டும் செய்து கொள்ள நான் செய்து மணிமுடி இந்த இந்த

சீமான கோவப்படுறீங்க பிபி கிது நாலரை கிலோ உங்களுக்கு சுகருக்கு இரண்டரை கிலோ உங்களுக்கு ஆஸ்துமா இருக்கு மூன்றரை கிலோ உங்களுக்கு தைராய்டு

அவன் கேஸ் போட நாலஞ்சு நடப்பான் அந்த இடம் கோமத்தில் போடும் ஏண்டா உயிரோடு இருக்கிற வைக்க தான் எனக்கா செத்து போயிட்டு அறுப்பு கம்மே நீ கவலைப்படாத அவர் இப்படி எழுதுவார் எனக்கு தெரியும் அதுக்கு தான் நான் ரெண்டு பேப்பர் வச்சுக்கிறேன் மேல் பேப்பரில் சொத்து ஒரு எழுதிக்கிறாரு கீ பேப்பரில் கையெழுத்து போய்கிறாரு அதனால மேல் பேப்பரை கீசிட்டு மொத்த இது நம்ம கீ பேப்பரில் எழுதிக்கிறோம் நிச்சயமாப்பா ஆமாம் ரெண்டு பேப்பர் பாரு ஆ பாரு நீ என்ன பண்ணி முடிஞ்சிச்சு உன் வேலை ஆரம்பி சரி சரி கொஞ்சம் பால் கொடுத்து படுக்க வச்சு வந்துடுறேன் பரிவா இருக்காதா அதனால நான் கேஸ் போட்டு மறுபடியும் வாங்கிக்குவோம் அதனால அதனால ஒன்னு நம்ம அடையினா ஒண்ணு எழுக்கணும் அதனால போட்டு தள்ளு ஐயோ தேவையில்லை போட்டு பைசனை கட்டுறாது நம்ம கணக்க வராது எம் கணக்கில் போடுவாங்க போட்டு நாங்க